பொன்னேரியை அடுத்த சின்னக்காவனம் பகுதியை சேர்ந்தவர்தான் லட்சுமணன், வயது 26. இவர் பொன்னேரி காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேடு குற்றவாளியாக இருக்கிறார். இதுபோன்று மீஞ்சூரை அடுத்த தோட்டக்காடு பகுதியை சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிதான் விஷ்ணு. இருவருமே நண்பர்கள். இருவரும் புழல் சிறையில் ஒன்றாக இருந்தபோது இவர்களுக்குள் நட்பு ஏற்பட்டுள்ளது. பிறகு சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகும் இருவருடைய நட்பும் தொடர்ந்துள்ளது. இதனால் லட்சுமணனின் வீட்டுக்கு விஷ்ணு அவ்வப்போது வந்து சென்றிருக்கிறார். அப்போது லட்சுமணனின் மனைவியான ரம்யாவுடன் விஷ்ணுவுக்கு பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலாக மாறி அடிக்கடி இருவரும் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இது லட்சுமணனுக்கு தெரிய வந்ததால் இருவரையும் கண்டித்துள்ளார். நேற்று முன்தினம் லட்சுமணனுக்கும் மனைவியான ரம்யாவுக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. பின்னர் உனது கள்ளக்காதனை கொலை செய்ய போகிறேன் என கூறிவிட்டு அவர் புறப்பட்டுள்ளார். உடனே விஷ்ணுவுக்கு போன் செய்த ரம்யா தன்னுடைய கணவர் உன்னை கொலை செய்ய வருவதாக தகவலும் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தோட்டக்காடுக்கு சென்ற லட்சுமணன் விஷ்ணுவிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த விஷ்ணு மற்றும் அவரது கூட்டாளிகள் சேர்ந்து லட்சுமணனை அங்கே சரமாரியாக கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து கொலையில் ஈடுபட்டவர்களை பிடிக்க தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. இதில் காணியம்பாக்கம் தோப்பு காலனியை சேர்ந்த சாது வயது 22, தோட்டக்காடு பகுதியை சேர்ந்த ஹரிஷ் வயது 20, வெள்ளம்பாக்கத்தை சேர்ந்த கார்த்திக் வயது 20 ஆகிய 3 பேரை நேற்று போலீசார் கைது செய்தனர். இதில் முக்கிய குற்றவாளியான விஷ்ணு மற்றும் அவரது நண்பரான விஷால் ஆகியோரை தீவிரமாக போலீசார் தேடி வருகிறார்கள்.